Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், இந்தியா ஜெயிச்சிட்டாங்க 100 ரனில். ஒன் சைடட் மேட்ச். எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க. வெரி குட். ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம். அது கூட நான் கொஞ்சம் ஹார்ஷாக தான் ரிவ்யூ போட்டிருந்தேன். But within 24 hours strongest come பேக்குன்னு தான் சொல்லணும். வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. கிளைமேட் ஆகட்டும், பிச்சு இப்படி தான் பிஹேவ் பண்ணும், we played very பேட்லிங்கிறது எப்போ ரியலைஸ் பண்ணுறாங்களோ, you all will be a good player. ஏன்னா ஃபியூச்சர் இந்தியாவே இவங்க தான் அடுத்த set of players, especially for T20s. அதுக்கு தகுந்த டாஸ் ஜெயிச்சார் கில்லு, பேட்டிங் எடுத்துக்கிறேன்ட்டாரு. சீக்கிரம் அவுட் ஆகிட்டாரு. But Abhishek Sharma brilliant, 100 off 47 balls, 7 4 8 6, 212 strike ரேட்டில். Ably supported by CSK player தான் ருதுராஜ் கெய்க்வாட். அண்ட் 77 அவர், 11 4 ரன் ஒரு 6, 163 strike rate. 87 runs partnership third wicket. First second wicket partnership 137 runs Abhishek சர்மாவும் ருத்ராஜ் கெய்க்வாடும். That set the tone. Abhishek Sharma வந்து ஃபஸ்ட்டு நிதானமாக தான் விளையாடி பிச்சை அசஸ் பண்ணார். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் கூட அசஸ் பண்ணல. அதான் நான் சொல்லியிருந்தேன், கொஞ்சமான வெயிட் பண்ணி ரெண்டு மூணு ஓவருக்கு அப்புறம் அடிக்க வேண்டியது தானே ஃபஸ்ட்டு இதில் சொன்னேன் ஃபஸ்ட்டு மேட்ச்சில். பட் கொஞ்சம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் 28 ரன், ஒரு ரன்ன பால் தான் எடுத்தார். பட் அவரோட கடைசி 72 ரன் அபிஷேக் சர்மா வந்து யாரும் 23 பாலில் more than 300 strike rate. அதே மாதிரி அவரோட கடைசி 50 வந்து 12 பாலில் வந்தது. அப்போனா பாருங்க, 100 அடிச்சோன்னு அவுட் ஆகிட்டார். அதுவும் மூணு சிக்ஸ் கண்டினியூஸாக அடிச்சு. Very well played and is a very good player. ஏன்னா டிராவிஸ் ஹெட் கூட விளையாடும் போது எஸ்ஆர்ஹெச் ஃபைனலுக்கு வந்து காரணமே இவரு டிராவிஸ் ஹெட்டோட ஓப்பனிங் தான். டிராவிஸ் ஹெட் வந்து நிறைய கற்றுந்துருப்பார். என்னதான் நீங்கள் மற்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் டிராவிஸ் ஹெட் வந்து international player, world test championship India ஜெயிச்சது அவர் தான் காரணம். 100 அடிச்சார். வேர்ல்டு ஒன் டே கப்பும் அவங்க ஆஸ்திரேலியா ஜெயிச்சதுக்கு டிராவிஸ் ஹெட் தான் காரணம். அவர் கூட விளையாண்டதுனால நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவரும் கேதர் பண்ணி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருப்பாரு எப்படி விளையாடணும். It's a good sign. Awareness ரொம்ப முக்கியம். மேட்ச் வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாய் சுதர்ஷன் செலக்ட் பண்ணாங்க கலீல் அகமதுக்கு பதில். ஏன்னா பேட்டிங் வீக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால அவர் கொண்டு வந்தாங்க. பட் அவருக்கு பேட்டிங் வரல. ஏன்னா 234 for 2 huge score. Rinku Singh வேறு நானும் இருக்கேன்னு கடைசியில் வந்து 48 ரன் குயிக் அடிச்சார், 5 6. ஆமாம், 218 ஸ்ட்ரைக் ரேட்டில் 234. பெரிய பெரிய டீமாலே சேஸ் பண்ண டி20யில் எஸ்பெஷலி. அதுவும் 1 or 2 good over போனாலே முடிஞ்சு போயிடும். அதுக்கு இந்த மாதிரி பிரமாதமாக போட்டாங்க. பவர் பிளேயில் இவ்வளோக்கும் ஜிம்பாபே லீடிங்க. நம்ம பவர் பிளேயில் 36 for 1 தான். ஏன்னா அபிஷேக் சர்மா செட் ஆகிறான்னு கொஞ்சம் பொறுமையாக விளையாடிட்டு இருந்தார். He knows that அவர்கிட்ட எபிலிட்டி இருக்கு, லேட்டராக எக்ஸலரேட் பண்ணலான்னு. ஜிம்பாபே 58 for 4. 58 நல்ல ஸ்கோர் தான். பட் நாலு விக்கெட்டு நீங்கள் 235 சேஸ் பண்ணும்போது பவர் பிளேயில் நாலு விக்கெட் போனாலே மேட்ச் முடிஞ்ச மாதிரி தான். So you can't expect them to win. அதுக்கு இந்த மாதிரி போலிங் ஆட்டம் எல்லாருமே ரொம்ப நல்லா போட்டாங்க. அவங்களுக்கு எயித் விக்கெட் பார்ட்னர்ஷிப் மட்டும் தான் 41 ரன்னு ஜிம்பாபே. பாக்கி எல்லாமே அது கம்மி பார்ட்னர்ஷிப் தான். எயித் விக்கெட் மதவீராவும் லியூக் ஜாங்வே, அவர் நைன்த் நம்பரில் வந்தார். அவங்களுக்கு ஸ்கோர் பண்ணது மதவீரா 43, நைன்த் நம்பரில் வந்து அந்த லியூக்குன்ற 33, அப்புறம் பிராயன் பன்னெட் 26. இவ்வளோ தான் ஸ்கோர் பண்ண முடிஞ்சு. ஏன்னா ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் வேறு, போலிங் சேஞ்சில் ப்ரெஷர் வச்சுட்டே இருந்தார் கில்லு. முகேஷ் குமார் 3 for 37, Avesh Khan ஒரு 3 for 15. Spinner Ravi Bishnoi பாருங்க, 4 ஓவர் 11 ரன் தான். 230 சேஸ் பண்ணாங்க, 11 ரன் தான் கொடுத்தாரு, ரெண்டு wicket. Always tell you, leg spinners are wicket takers. Washington சுந்தருக்கு ஒரு விக்கெட்டு.
அண்ட் மொத்தம் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாங்க. ஒன் சைடடாக this is how we பிளேன்னு dominated. Most probably இந்த சீரீஸ் 4-1 தான் ஆக போகுது. யுவராஜ் சிங் தான் இவருக்கு மென்டர். நிறைய இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காரு அபிஷேக் சர்மா, யுவராஜ் சிங் நிறைய டெக்னிக்லாம் கற்றுக் கொடுத்தாருன்னு. யுவராஜ் சிங்கை பற்றி உங்களுக்கு தெரியும், 6 சிக்ஸ் லைன் அடிச்ச ஒரு ஸ்டூவர்ட் பிராடை 2007 வேர்ல்டு இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருப்பாரு. Very nice. இவ்வளோக்கு சஞ்சு சாம்சன், சிவம் டூபே, ஜஸ்வால் இன்னும் ஜாயின் ஆகலை. ஜஸ்ட் இமேஜின் ஃபியூச்சரில் ஜஸ்வாலோ அபிஷேக் சர்மா ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் ஓப்பன் பண்ணால் எவ்வளோ அட்டாக்கிங்காக இருக்கும். கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. போக போக பார்ப்போம் நம்ம அதெல்லாம். எனிவே, இதுதான் மொத்தத்தில் நடந்தது. ஸ்ட்ராங்கஸ்ட் கம்பேக் வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே ரியலைஸ் பண்ணி வந்தது. Hats off. Rightfully Abhishek Sharma man of the match. Update பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து சொல்லுங்கள். 8 வைடு ஒரு நோ பால் வேறு போட்டாங்க இந்தியா. அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஆமாம், எக்ஸ்ட்ரா தேவையில்லாமல் 9 எக்ஸ்ட்ராஸ், 8 வைடு ஒரு நோ பால், அந்த இடத்துல கொஞ்சம் கண்ட்ரோல் தேவை. போக போக செட் ஆகிடும். அப்டேட் பண்ணிட்டு கிவ் வேல்யூபிள் கமெண்ட். போகிற பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.